Hi friends, welcome to Tamil Yal channel. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பூ வந்து எப்படி நெருக்கமாகவும் உருட்டியும் கட்டுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பூ வந்து நார்மலாக எப்படி நெருக்கமாக கட்டுவோமோ அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி நார்மலாக பூ கட்டுற மாதிரியே தான் திருப்பி திருப்பி வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி வந்து கட்டும்போது நல்லா அடர்த்தியாகவும் கோர்த்த மாதிரி வரும். நார்மலாக ஃபஸ்ட்டு ரெண்டு பூ வந்து வச்சு ரெண்டு கண்ணி வந்து இந்த மாதிரி கட்டிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக திருப்பிக்கணும். இந்த மாதிரி வந்து திருப்பிக்கணும். இந்த பக்கம் திருப்பி வச்சு கட்டணும். இந்த மாதிரி வந்து வச்சு கட்டும்போது நல்லா அடர்த்தியாக கோர்த்த மாதிரி இருக்கும். நல்லா மாலை மாதிரி வரும். இந்த மாதிரி கட்டினா நல்லா நெருக்கமாக வரும். இது வந்து நல்லா உருட்டி உருட்டி கட்டினா நல்லா பந்தாட்ட பூ வந்து உள்ளே நூல் இருக்கிறதே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். இந்த பக்கம் வச்சுட்டு திருப்பி கட்டிட்டு மறுக்கா அப்படியே இந்த பக்கமாக திருப்பிக்கணும். இந்த பக்கமாக திருப்பிட்டு இந்த பக்கம் எப்பவும் போல் பூ வைக்கிற மாதிரி வச்சு நல்லா நூல் போட்டு சுற்றி விட்டு நல்லா கிட்ட வந்து தள்ளிக்கணும். தள்ளிட்டு இந்த மாதிரி வந்து கட்டும்போது வந்து நல்லா நெருக்கமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கட்டி வச்சிட்டோம்னா நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா 4-5 நாளைக்கு வந்து எது நல்லா பூ வந்து வாடாமல் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே வந்து பூ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் கட்டுறதை வந்து இந்த பக்கமும் அந்த பக்கம் திருப்பி திருப்பி வந்து கட்டும் பொழுது நல்லா பூ வந்து நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து கட்டுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், பொறுமையாக தான் கட்ட முடியும். இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி வந்து கட்டும் பொழுது பொறுமையாக தான் கட்ட முடியும். இந்த பக்கம் வச்சு ஒரு கண்ணி கட்டிட்டு மறுக்காவும் அந்த பக்கமாக திருப்பிக்கணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி கட்டிக்கிட்டே வந்தால் தான் அழகாக இருக்கும். பாருங்க, இப்படி தான் கட்டணும். கட்டிட்டு மறுக்கா இந்த பக்கமாக திருப்பிக்கணும். கடைசியாக வந்து பூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கட்டின பூ மாதிரியே தெரியாது, நல்லா கோர்த்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிக்கோங்க.